ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நல்லாசிரியர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு விருதுகளை வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்தார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த விழாவில் நாடு முழுவதிலுமிருந்து நல்லாசிரியர் விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தமிழகத்தைச் சேர்ந்த ரேவதி, விஜயலட்சுமி, சங்கர் ஸ்ரீராம், சங்கரன் ஆகியோருக்கு குடியரசுத் தலைவர் நல்லாசிரியர் விருதுகளை வழங்கினார். விழாவில் பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உலகிலேயே மிகச்சிறந்த ஆசிரியர்களாக இந்திய ஆசிரியர்கள் இருந்து வருவதாக குறிப்பிட்டார். மாணவர்களின் அறிவு பிரகாசமடைய ஆசிரியர்கள் ஆற்றி வரும் பணி மெச்சத்தக்கது என்றும் குடியரசுத் தலைவர் கூறினார். நாட்டின் அடித்தட்டு மக்களும் பயன்பெறும் வகையில் GST சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சிகளுக்கு நேர்காணல் அளித்துள்ள நிதியமைச்சர் வரும் 22ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் GST திருத்தம் அமல்படுத்தப்படும் என கூறியுள்ளார். இதன் மூலம் அடித்தட்டு மக்கள் எந்தவித சிரமமும் இல்லாமல் பயனடைவார்கள் என்றும் நிதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நடுத்தர மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் வரி செலுத்துவதில் இனி அதிக சிரமம் அடையமாட்டார்கள் என்றும் வரி சீர்திருத்தத்தின் மூலம் அவர்கள் பலனடைவார்கள் என்றும் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தொழில் மற்றும் வர்த்தகத்துறையினர் GST சீர்திருத்தத்தின் மூலம் அதிக பலனடைய வாய்ப்பு உருவாக்கியிருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலம் வரும் 9ஆம் தேதி இந்தியா வரவிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வரும் 16ஆம் தேதி வரை மொரீஷியஸ் பிரதமர் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என கூறினார். மொரீஷியஸ் பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட முதல் வெளிநாட்டு பயணமாக ராம்கூலம் இந்தியா வருகிறார். தனது பயணத்தின் போது மும்பை, வாரணாசி, திருப்பதி நகரங்களுக்கும் மொரீஷியஸ் பிரதமர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என ஜெய்ஸ்வால் கூறினார். இந்தியா சீனா உறவு குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பதிவிட்டுள்ள வலைதள பதிவு குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்க விருப்பமில்லை என்று வெளியுறவுத்துறை செயலாளர் குறிப்பிட்டார். பஞ்சாப் மாநிலத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக பஞ்சாப் மாநிலம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. விவசாய நிலங்கள் சேதமடைந்தன. இந்நிலையில் சேதமடைந்த பகுதிகளில் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் நேரில் ஆய்வு செய்தார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பாதிப்பு குறித்த முழு விவரங்கள் தொடர்பான அறிக்கையை பிரதமர் நரேந்திர மோடியிடம் நேரில் அளிக்க இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பஞ்சாப் மாநிலத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்றும் வேளாண் துறை அமைச்சர் உறுதியளித்துள்ளார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் இரண்டாவது பகுதியை மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மனோகர் லால் தொடங்கி வைத்தார். அக்னிகர் 2025 என்ற பெயரில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நாடு முழுவதும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களிடம் பெறப்படும் விண்ணப்பங்களின் அடிப்படையில் வீடுகள் ஒதுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏற்கனவே 1,20,00,000 வீடுகள் கட்டப்பட்டு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு தமிழக ஆளுநர் RN Ravi மலர்தூவி மரியாதை செலுத்தினார். சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் டாக்டர் ராதாகிருஷ்ணனின் திருவுருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. திருவுருவப் படத்திற்கு ஆளுநர் RN Ravi மலர்தூவி மரியாதை செலுத்தினார். ஆசிரியர் தினம் கொண்டாடப்படும் நிலையில் அவரது பணிகளையும் ஆளுநர் RN Ravi நினைவு கூர்ந்தார். லண்டனில் உள்ள புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியாரின் உருவப்படத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டையொட்டி பெரியாரின் படத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் அவருடைய மரபு மற்றும் திராவிட சிந்தனையின் ஆழமான தாக்கங்கள் குறித்து உரையாற்றினார். அப்போது பல நூற்றாண்டுகளாக உலகின் தலைச்சிறந்த அறிவார்ந்த மக்களை ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் உருவாக்கியுள்ளதாக முதலமைச்சர் கூறினார். இதேபோன்று ஆக்ஸ்போர்டில் GU Pope கல்லறையில் மரியாதை செலுத்திய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரது சேவைகள் குறித்து சமூக வலைதளத்தில் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு எடுத்த GST சீர்திருத்தத்தின் மூலம் சாமானிய மக்கள் பெரிதும் பலனடைவார்கள் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். வ.உ. சிதம்பரனாரின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை துறைமுக நுழைவாயிலில் வைக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு அவர் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், GST வரி குறைப்பு மக்களின் நலனில் அக்கறை கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்திருப்பதாக கூறினார். திமுக ஆட்சியில் விவசாயிகள் கடுமையாக பாதிப்படைந்திருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ள அவர் இன்று தேனி மாவட்டம் கம்பத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் விவசாயத்துறையில் மேற்கொண்ட பணிகளை பட்டியலிட்ட எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் விவசாயிகளின் வருவாயை உயர்த்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டினார். அஇஅதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் விவசாயிகளுக்கு ஆதரவாக பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.